இதுல மட்டும் கரெக்டா இருந்து ஐயா விட
காட்டு கையை விட சொல்றேன் தானே.
இருக்கட்டும். ஹலோ ஹலோ, பரவாயில்ல. ஆத்தாடி பெண்கள் கூட்டம் போட்டுருவிய என்ன எதிர்பார்க்கலையே.
நல்லா இருக்கு.
உன் முகரே பார்க்கத்தேன்
எல்லாம்
எப்படி இருக்கட்டு பாக்க.
உன் முகரைய பார்க்கறதுக்காக உட்காந்துருக்கு.
பரவாயில்ல. மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்த மாதிரி இருக்குதா உங்க முகம்லாம் பார்க்கும்போது, நல்லா சிரிச்ச முகமா.
மதுரை மீனாட்சி
பரவாயில்ல, இருக்கட்டும். இருந்தா இன்னைக்கு ராமதாஸ் உன் சோழியை முடிக்காம இந்த மேடையை விட்டு நம்ப மாட்டேன்.
மதுரை மீனா மதுரை மீனாட்சி மாதிரி இருக்கு.
இரு லூசு முண்டை நான் சொல்றேன்.
என்ன
இருக்கட்டும்.
ஏ
இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அவன் லூசு முண்டன்ட்டேன்,
நீ என்னைய நல்ல வார்த்தை சொல்லியிருப்பிய,
நான் நல்ல முண்டை தான்டான்ட்டேன்.
அது ஒரு நல்ல ஒரு கிறுக்கு முண்டை சொல்லுதுவ. இருக்கட்டும். அண்ணே ராமதாஸ் வணக்கம்.
அண்ணன்னு சொல்லாத, செகிலி சேர்த்து அரைஞ்சிருவேன். வாத்தால
ஐயோ அப்பா.
இல்லை இல்லை, அண்ணன்னு சொன்னால் கதைக்காகாது, மச்சான்னு சொல்லு.
ஆ சரி, வேற என்னன்னு கூப்பிடணும்? உன் ஊர் பேர் என்ன?
செய்யாமங்கலம்
உன் ஊர்லயே செய்ய மாட்டோம்னு எழுதி போட்டிருக்க, நீ செஞ்சு தகுத்த போறியா என்னைய?
அங்கிட்டு வா, பூரா வேலிக்கிறவன்.
ஆத்தாடி வேலுக்கருவை வெட்ட கூப்பிடுறியா? இருக்கட்டும். நல்லா இருக்கியல்ல, நீங்க உடம்பு நல்லா இருக்குல்ல? நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி.
ஆமாம்,
ஆமா, வழுக்க மண்டை உனக்கு இருக்கட்டும். அப்போ வணக்கம். பு அண்ணே அண்ணே வணக்கங்கண்ணே.
அண்ணே நல்லா இருக்கு.
இருக்க முட்டாண்டா ஏ போடா, என்ன போடா.
நான் நல்லா இருக்கிறேன்.
அழகரையா வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
நல்லா இருக்கியா சாமி? உன் பேர் என்னம்மா?
இருக்கும் அழகர்.
என்ன அழகரு?
கள்ளழகருங்க.
அவர் எதுல இறங்குனாரு?
அவர் ஆத்துல.
நீ இந்த ஆத்துல இறங்கணும்னு நினைக்காத, சோழியை முடிச்சிருவேன்.
நான் மூழ்கி நீச்சல்லாம் அடிச்சிருவேன். மூழ்கி நீச்சல்லாம் தெரியுமா?
இருக்கட்டும்.
நீங்க வாய்ப்பு மட்டும் கொடுங்க, நீந்தி தள்ளிடுறேன்.
ஆ தகுத்திருவீங்க ரெண்டு பேரும். அதான் அப்படி இந்த வழுக்கையை அப்படித்தான் சொல்லுவோம், தகுத்திருவேன்.
வழுக்க வழுக்கன்னு சொல்லாதேன்னு சொல்லியிருக்கல்ல.
ஏன்
வழுக்கையிலையும் தண்ணி அதிகமாக இருக்கும்.
எதுல?
வாயில்.
இளநீல.
ஆமாம்,
இளநீல தண்ணி அதிகமா இருக்குன்னா அது இளநீ வேற, நீ வேற மாம்.
நீ குடிச்சின்னு வச்சுக்க, வகுறு முட்டி பின்னாடி வந்துடும்.
நீ வந்து இளநீ மாதிரி கிடையாது மச்சான். நான் ஒரு விஷயம் சொல்லவா?
சொல்லு.
நீ வந்து இளநீ மாதிரிலாம் இல்லை, நீ வந்து நொங்கு.
ஏன் அது எப்படி உனக்கு தெரியும்?
எம்பூட்டு அடிச்சாலும் மூணு சொட்டுக்கு மேல இறங்காது. ஏன்னா இருக்கட்டும். இருந்தாலும் எல்லாம் மசையெல்லாம் சாணி இருங்க பிடிக்க.
ம்
அதாவது ஆரம்பிப்போம், ஆட ஆரம்பிக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்திருந்தான்ல, அவன் யாரு? கோமாளி நாய். அவன் பேர் என்ன? வெட்டி சங்கு, வீணா போன சங்கு.
ஏ
கிராஸ்.
ஏ தங்கராசு அவன் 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 உடம்பே தங்கம்தான்.
என்ன தங்கராஜ் உன்னை போட்டு தொங்குறாச்சுன்னு யாரு சொன்ன? போ உரசவா வச்சு வாயில வச்சு உரசுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பேரை என்னண்ணே நீங்க எல்லாம் கேட்டுட்டு தானே இருந்திருப்பிய.
ஆ
மண்டை ஆட்டுங்க. ஆமா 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 சொல்லணும்.
ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு டான்ஸுக்கார பிள்ளைய மேடையில பேரை சொல்லும் போது என்ன சொல்லணும்?
நாகரிகமா சொல்லணும்.
நாட்டிய தாரகை. அதை கூட நீ சொல்ல வேணாம். மதுரையை சேர்ந்தா பவதாரணி டான்ஸ் இப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன சூத்து வலிக்குதாடா?
ஆ
ஐயோ
அதை விட்டு இப்படி என்ன கேட்டேன்? அக்மார் ஒன்னா நம்பர் லூசு முண்டை, ஏண்டா கிறுக்கு முண்டை, நீ இன்னைக்கு வெளியில வரட்டும். ஒண்ணு பெட்டிக்காரனுக்கு பெட்டி தெரிக்கணும், இல்லைன்னா அந்த கோமாளி நாய்க்கு கொட்டை தெரிக்கணும்.
சித்தப்பா உங்களுக்கு
நீ உன்னைய காலை ஒடிக்கல, நான் இந்த ஊருக்கே போகல, இந்த ஊரை விட்டு போகல.
நீ இப்படித்தான் பல வருஷமா சொல்ற. ஆனா என் காலு நல்லா இருக்கு, உன் பெட்டி தான் அகன்றுச்சு.
ஆ இது மிதிக்க மிதிக்க அகலத்தனடி செய்ய
அதை ஞாபகத்துல வச்சுக்க. என்னத்த ரெண்டு பேரும் இப்போத்தான் நாடகமே பார்க்க வர்றீங்களா? உட்காருங்க அத்தை, உட்காரு. என் செங்கால் செல்லமே உட்காருங்க. ஐயோ வெக்கப்படுறாங்க எங்க அக்கா.
கம்பு கட்ட எடுத்து ரெடியா வைங்கத்தா.
போயிட்டு விள பிஞ்ச விளக்க மாதிரி இருந்தா எடுத்து வாங்கத்தா ரெண்டு பேரும்.
எதுக்குப்பா?
உன்னை அடிக்கத்தேன்.
இருக்கட்டும், ஆட ஆரம்பிப்போமா? ஒரு நாளே ஆட்டத்தை போட்டு அவனை கூப்பிடுவோம்.
ஆ
கோமாளி நாய் வெளியே வாங்க வாக்க வாக்க வாக்க. ஆ வந்து இப்போ முடிக்கிற சின்னக்கா
என்னது என்ன சொல்ற?
என்னடி சொன்னேன்?
பாட்டு.
அது நான் பாடுறேன், நீ போ. செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்கா.
அப்ப நான் ஆடுற ஆடுறதுக்கு ஃபுல்லா நீ பாடிடுவியா?
நீ மட்டும் நான் பாடுறதுக்கு நீ ஆடிடுவியா?
நான் ஆடுறதுக்கு நீ பாடிட்டேன்னா நான் ஒண்ணுமே.
வேகமா நூறுல போவேன், ஐம்பதுல போவேன், லைட்டா இருபதுல போவேன்.
நீ நூத்தி எட்டுல போனாலும் நான் ஆடுவேன்.
நூத்தி எட்டுல போனா எப்படி ஆடுவேன்?
ஏய் நூத்தி எட்டு ஸ்பீடு, ஐயோ நூத்தி எட்டு ஸ்பீடுல போனாலும் நான் ஆடுவேன். இப்ப நீ என்ன சொல்ற?
ஆ ஆ
நான் பாட மாட்டேன், நீ பாடுற, அவர் வாசிக்கிறார், நான் ஆடுறேன்.
அங்கே மைக்கிட்ட வராத,
மொக்க மொக்க இன்னைக்கு உன் சட்டியை நான் கிழிக்கலைன்னா நான் பவதாரணி கிடையாதுயா.
நான் டவுசர் தான் போட்டிருக்கேன்.
அதான் தெரியும், உன் சட்டி எனக்கு தெரியும், கண்ணு கண்ணா இருக்கும்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
காய போட்டிருந்ததை பார்த்தேன். முண்டை வாசி வாசி.
செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்கா என்னக்கா எதிர்த்தாத எதிர்த்தாக்கா.
அண்ணே இந்த ரெண்டு மைக்கு அமத்து அமத்து. இன்னைக்கு அமத்து.
சும்மா சொல்றாடா, அமர்த்திடுறா. செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்கா என்னக்கா ஆளானாலே ஆளு. செவ்வந்தி பூ முடிச்சு சின்னக்காவை என்னக்கா எதிர்த்தாத முத்து பண்ணக்கா என்னமோ என்னமோ.
ஏய், இந்த கேப் போடக்கூடாது.
நீ எதுக்கு குனியும் போது ஊம்பு ஊம்புன்னு அடிக்கிற?
கேப் போடாம ஆடு.
நீ ஏன் குனிறது மாதிரி இழைக்கிறியா?
ஆச்சு
ஆ
இழப்பாடுற.
அவர் ஊம்பு ஊம்புன்றாரு.
இழப்பாரு அவன் அவன் செஞ்சா கூப்போ. செவ்வந்தி பூ முடிச்சு என்னக்கா ஆளானாலே ஆளு அழுத்தமான ஆளு. வச்சுக்கவா ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணும் இல்லை. ஏ வச்சுக்கவா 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 ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே. முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே. ஆளானாலே ஆளு அழுத்தமான ஆளு. கூட்டத்துல குனிஞ்சு நிற்கிற புருவமா பாட்டமில்ல பருவமா. அண்ணங்காரு தகிலி கட்டழகு தொட்டகிளி அண்ணனடி போட்டாகடி. மாமா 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 எத்தனை மணிக்கு நான் வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி. வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்து நோகடிச்ச கிளியே. பாடி பாடி குருமா வடல பருவம்மா சின்ன காஞ்சி நக்கிளி சிறுக்கு பச்சை கிளி மாமா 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 ஒத்தருவா உனக்கு தாரேன் பத்தாட்டி எடுத்து வாரேன். ருக்குமணியே பின்னாடியே உட்கார வச்சு சின்ன காஞ்சின கிளி இருக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே அட்டமாடே. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு
போடுங்க. என்ன பண்ண,
தூத்துக்குடி கொத்து பாட்டு போட்டிருக்காங்களே நான் நினைச்சு தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாரு.
என்ன பாடுன நீ மட்டும் பாடுப்பா. உன் வாயில குத்துனாங்க.
ஏன்
இப்படியா பாடுவா? எவனோ ஒருத்தன் எழுதி வச்சிருக்காங்க, அதை நீ ஏன் பாடுற?
அப்ப நாங்க தான் ஏ அவன் பாட்டு எழுதிருக்கேன் பாடுறேன், நான் தானே ஜெயிச்சான்.
அப்ப நீ கொத்தனார்களை கேவலப்படுத்துறியா? இருக்கட்டும், நம்ம பப்பனை தாக்குதலை உள்ள விடுவோம்.